வணக்கம். நேற்று சிறப்பாக நிகழ்ந்தேறிய கலைமாமணி அரசு விருது விருது வழங்கும் விழாவில் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சொன்னது போல் காலையும் மாலையும் ராக்கெட் வேகத்தில் தங்கம் விலையேறி வருகிறது. ரொம்ப பின்னோக்கி செல்ல வேண்டாம். ரெண்டாயிரத்தி பதினாறை எடுத்துக்கொள்வோம். அப்பொழுது ஒரு பவுனின் விலை ரூபாய் இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு. இன்றைய விலை ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டாயிரம். இந்த தாறுமாறான ஏற்றத்திற்கு காரணங்கள் என்னென்ன என்பதைத்தான் இந்த காணொளியில் நாம் காண இருக்கிறோம். எக்கனாமிக் அன்சர்டைன்டி. தங்க விலை உயர்வுக்கு பல வெளிநாட்டு உள்நாட்டு காரணங்கள் இருப்பினும் தற்போதைய முக்கிய காரணமாக கருதப்படுவது யுஎஸ் கவர்மெண்ட் ஷட்டவுன். இது யுஎஸில் அக்டோபர் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நிதியாண்டுக்கான ஃபண்டிங் லெஜிஸ்லேஷன் யுஎஸ் காங்கிரஸில் நிறைவேறாமல் தோற்று போனது தான் இதற்கு காரணம். இந்த ஷட்டவுன் யுஎஸில் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க முடியாது போயிற்று. அது உட்பட பல்வேறு நேரடி மறைமுக தாக்கங்களை ஏற்படுத்தியது. இதன் விளைவு ஒரு பொருளாதார நிச்சயமின்மை, எக்கனாமிக் அன்சர்டைன்டி உலக அளவில் ஏற்படுத்தியது. இந்த பொருளாதார பின்னடைவு தனி மனிதர்களையும் நிறுவனங்களையும் தனது முதலீட்டை பாதுகாப்பான இடத்தை நோக்கி தேட வைத்தது. அதற்கு தங்கம் அடைக்கலம் அளித்தது. போட்டி போட்டு வாங்க ஆரம்பித்தாங்க. விலை எகிற ஆரம்பித்தது, விலை ஏற ஆரம்பித்தது. காலை மாலை என்று ராக்கெட் வேகத்தில் ஏற ஆரம்பித்தது.
Geopolitical tensions. Geopolitical tensions. Russia Ukraine போர், இஸ்ரேல் ஹமாஸ் போர், அதனால் மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்பட்ட தாக்கங்கள், ஜப்பான், பிரான்ஸ் போன்ற நாடுகளின் நிலையற்ற அரசியல் தன்மை, இவைகள் நிதி சந்தைகளில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்துகின்றன. பெரும் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கிற முதலீடுகளை விட பெரும் ஏற்ற இறக்கங்களை சந்திக்கிற முதலீடுகளை விட தங் தங்கத்தின் நிலைத்தன்மை, நிலைத்த தன்மை அதை வாங்க தூண்டுகிறது. அதனால் அனைவரும் அதை நோக்கி படையெடுப்பதால் டிமாண்ட் அதிகரிக்கிறது. டிமாண்ட் அதிகரிப்பதால் தங்கத்தின் விலையும் ஏற்றம் காண்கிறது. Hedge against inflation. பணவீக்கத்தால் பொதுவாக அனைத்து பொருட்களின் விலைவாசியும் உயர்கிறது. ஆனால் பணத்தின் மதிப்பு குறைகிறது. ரூபாயின் மதிப்பு குறைவது போல் தங்கத்தின் மதிப்பு குறைவது இல்லை. அதாவது பணவீக்கத்தால் கரன்சியின் மதிப்பு குறைவது போல் தங்கத்தின் மதிப்பு குறைவதில்லை. அதனால் அனைவரும் சேமிப்பு பணத்தை தங்கமாக்க முயல் முயல்கையில் சேமிப்பு பணத்தை தங்கமாக்க முயல்கையில் டிமாண்டின் காரணமாக டிமாண்டின் காரணமாக தங்கத்தின் விலை ஏற்றமடைகிறது. Weakening of currency. Weakening of currency. நம்ம நாட்டில் பெரும்பாலும் தங்கம் இறக்குமதி செய்யப்படுகிறது. டாலருக்கு எதிராக இந்திய ரூபாயின் மதிப்பு மிக அதிகமாக இருப்பதால் நாம் இறக்குமதி செய்யும் தங்கத்திற்கு கொடுக்க வேண்டிய விலை அதிகமாக இருக்கிறது. இந்த காரணியும் தங்க விலை ஏற்றத்திற்கு மிக முக்கிய பின்புலமாக இருக்கிறது. சுருங்க கூறின் இந்த தங்க விலை ஏற்றத்திற்கு மிக முக்கிய காரணமாக கருதப்படுவது கரன்சி ஸ்ட்ரெங்க்த்துக்கும் கமோடிட்டி ப்ரைஸுக்கும், அதாவது இங்கு தங்கத்தின் விலை கரன்சி ஸ்ட்ரெங்க்த்துக்கும் கமோடிட்டி ப்ரைஸுக்கும் இடையே உள்ள இன்டர்பிளே தான். அடுத்து சென்ட்ரல் பேங்க் பாலிசிஸ்.
மத்திய வங் மத்திய வங்கி வட்டி வேகத்தை குறைப்பது, நகைக்கடனுக்கான குறைந்த வட்டி, சேவிங்ஸ் பாண்ட்ஸ் போன்றவைகளை விட தங்கத்திற்கான ஈர்ப்பை அதிகரிக்கிறது. Interest rate cut, gold loan low interest இதெல்லாம் வந்து அதிக ஈல்டிங் தராததால் சேவிங்ஸு, பாண்டு போன்றவர்களை விட்டுவிட்டு கோல்டு சைடு போகிறாங்க. தங்கத்துக்கான ஈர்ப்பை அதிகரிக்கிறது. அது மட்டும் அல்லாமல் சைனா பீப்புள்ஸ் பேங்க், நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மாரி சீனாவுக்கு வந்து சைனா பீப்புள்ஸ் பேங்க், நம்முடைய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அது ரெண்டும் போன்றவைகள், இவை இரண்டை போன்றவைகள் China People's Bank, Reserve Bank of India போன்றவைகள் global economic uncertainty global economic அன்சர்டைன்ட்டியை சமாளிப்பதற்காக reserve diversification and inflation hedging strategy நோக்கத்துக்காக reserve diversification and inflation hedging ஸ்ட்ராட்டஜிக்காக ஸ்ட்ராட்டஜியாக ton டன்னாக தங்கத்தை வாங்கி குவித்து இந்த ரெண்டு வங்கிகளும், சைனாவுக்கு வந்து சைனா பீப்புள்ஸ் பேங்க், நம்ம இந்தியாவுக்கு வந்து India Reserve Bank of India. அதுக்கான காரணம் தான் அந்த ஸ்ட்ராட்டஜி. அதாவது டைவர் டைவர்சிஃபிகேஷனும் இன்ஃப்ளேஷன் ஹெட்ஜிங்கும் பண்ணுறதுக்காக டன் டன்னாக என்ன பண்ணுறாங்க, தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க. வாங்கி குவிச்சு என்ன பண்ணுறாங்க, கோல்டு ரிசர்வ்ஸை அதிகப்படுத்துகிறாங்க. இந்த அரசாங்கங்கள் இந்த குளோபல் எக்கனாமிக் அன்சர்டன்ட்டியக்காக அவங்க ஒரு பர்பஸ், குட் பர்பஸ்க்காக தான் பண்ணுறாங்க. அது பண்ண டன் டன்னாக அவங்க வாங்கி குவிக்கிறது வந்து தங்க தற்போதைய தங்கத்தின் விலையேற்றத்திற்கு முக்கிய மிக முக்கிய காரணமாகும். Next, rising global demand. உலகளாவிய பார்வையில் தங்கம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கமோடிட்டி, முதலீட்டு சரக்கு. உலகளாவிய பார்வையில் தங்கம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கமோடிட்டியாக பார்க்கப்பட்டாலும் மக்கள் தொகை அதிகம் உள்ள இந்தியா, சீனா போன்ற நாடுகளில் தங்கம் என்பது கலாச்சாரம், பண்டிகைகள் போன்றவைகளோடு பின்னி பிணைந்திருக்கிறது.
தங்கத்திற்கான இந்த தேவை குளோபல் டிமாண்டை அதிகரிக்க செய்கிறது. இந்த டிமாண்டின் மூலம் தங்கத்தின் விலை மேலே மேலே உயர்கிறது. குறிப்பாக இந்திய சமூகத்தில் தங்கம் வாங்குவது மங்களகரமான விடயமாக கருதப்படுகிறது. அட்சய திருதியில் தங்கம் வாங்கினால் மங்களம் உண்டாகும், சுபிட்சம் பெருகும் என்கிற நம்பிக்கை மக்களிடையே ஆழமாக வேரூன்றி இருக்கிறது. தங்கம் இல்லாமல் திருமணம் என்கிற வைபவமே இங்கு இல்லை. தங்கம் இல்லாமல் திருமணம் என்கிற வைபவமே இங்கு இல்லை. இன்னொரு விஷயம் நாம் கவனிக்க வேண்டும். நமது சமூகத்தில் பெரும்பான்மையாக தங்கத்தை வாங்குவது மட்டும்தான் நடக்கிறது, விற்பது இல்லை. நமது சமூகத்தில் பெரும்பான்மையாக தங்கத்தை வாங்குவது மட்டும்தான் நடக்கிறது, விற்பது இல்லை. கற்பனையில் கணக்கீடு செய்யுங்கள். இந்திய குடும்பங்களில் இருக்கும் மொத்த கோல்டு ரிசர்வ்ஸ் எவ்வளவு இருக்கும்? எனவே தேவை அறிந்து, காலம் அறிந்து தங்கத்தை வாங்கிட வாழ்த்துக்கள்.